Welcome to Selva three sixty. யாரை நம்பி சவால் விடலாம், யாரை நம்பி சவால் விடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. டி வில்லியர்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸ்டைரிஸ் கிட்ட அதுவும் வந்து பயங்கரமான சவால் ஒன்று விட்டுருக்காப்ல. ஆர்சிபி கண்டிப்பா ஜெயிக்கும், இந்த தடவை கப் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி முதல்ல இருந்தே சவால் விட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே பயங்கரமா சண்டை நடந்திருக்கு. இதனாலே வந்து கடுப்பான ஸ்டைரிஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி ஓகே ஆர்சிபிக்கு என்னைக்கெல்லாம் மேட்ச் இருக்கோ அன்னைக்கு நான் பார்க்குறேன், அதில் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா நான் வந்து ஆர்சிபி ஜெர்சி போட்டுக்கிறேன், நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா சென்னை ஜெர்சி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாமா விபரீதமாக முடிவெடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. அதனால அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ அவங்க ஜெயிச்ச அந்த ஒரே ஒரு மேட்ச் பஞ்சாப் கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாக தான் இந்த சண்டையே நடந்திருக்கு. ஸோ அன்னையிலிருந்து ஸ்டைரிஸ் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆர்சிபி ஜெர்சியை போட்டுக்கிட்டாப்ல. இதுல என்ன மிகப்பெரிய சோகம் அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கவே இல்லை ஆர்சிபி. தயவு செய்து நீங்க அந்த ஜெர்சியை கழட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏபிடி வில்லியர்ஸே ஸ்டைரிஸை பார்த்து, ஐயா அந்த ஜெர்சியை கழட்டிருங்கய்யா, நீங்க போட்டதுனால எங்க டீமுக்கே பீடையாகி போச்சு, தயவு செய்து கழட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்ல. ஸ்டைரிஸ் வந்து சும்மா இல்லாம மறுபடியும் வந்து போட்டி வச்சுக்கலாமா, நீங்க வந்து தோத்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து சென்னை ஜெர்சி போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்ல. அப்பா வேணே வேணாம்ப்பா, நீங்க ஆளை விட்டுருங்க, நாங்களே தோத்துக்கிட்டு இருக்கோம், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டி வில்லியர்ஸே வேணாம்ப்பா விட்டுருப்பா, உன் சவகாசமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்லையா. சென்னைக்கு வந்து மிகப்பெரிய ஜாக்பாட் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா mustafizur தான். ஏன் mustafizur என்ன பெரிய ஆளா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற யாருமே இல்லையா அப்படின்னா ஆர்பி சௌத்ரி இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வரும்போது சௌத்ரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பவுலிங் போடல. ஸோ வந்து மொதல் மேட்ச் அப்படிங்கிறதுனால அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் mustafizur கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா பாலை வந்து வேரியேஷனா போடுறது தான். நல்லா ஸ்லோவா அந்த பக்கம் திருப்பி விடுறது, ஒயிட் லைன்ல போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேரியேஷன் வந்து mustafizur வச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து mustafizur விசா அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருந்தாப்ல. ஸோ இப்போ வந்து நாங்க வந்து சென்னை டீமுக்காக ஸோ ஒன்னாம் தேதி வரைக்கும் அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் சொன்னோம். ஸோ ஒன்னாம் தேதி வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்கு. ஸோ அந்த மேட்ச்ல விளையாடட்டும் அப்படிங்கிறதுக்காக முஸ்டபிசூரை ஒன்னாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா. ஸோ இது வந்து சென்னைக்கு பயங்கரமான ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு மேட்ச் விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே வந்து ஒரு நாலு மேட்ச் விளையாடுவாப்ல. இந்த நாலு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் முஸ்டபிசூருக்கு அப்புறம் வேற யாரையாவது ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் இன்னொரு பவுலரை ட்ரெயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ csk team கேட்டுக்கிட்டதுனால முஸ்டபிசூரை விடுறாங்களாம். ஸோ mustafizur இருக்கிறதுனால சென்னை டீமுக்கு பலம் தானே தவிர ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான வேரியேஷன் போட்டு டெப்த் ஓவரை வந்து பயங்கரமா போட்டுட்டு இருக்காப்புல mustafizur அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சென்னைக்கு கண்டிப்பா ப்ளஸ் வந்து mustafizur அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஏபிடி வில்லியர்ஸ் சென்னை ஜெர்சியை போட்டு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.